என்னுடைய திருமணத்திலே மட்டுமல்ல, திருச்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கூட அந்த அளவுக்கு பாராட்டினார். ஆனால் இன்றைக்கு இருக்கிற நிலைகள் வேறு. இன்றைக்கு நான் அதை சொல்வதற்கு காரணம், புரட்சித் தலைவி அம்மா மறைவுக்கு பிறகு ஆட்சி நடத்தினோம். நடத்தியதற்கு பிறகு காலச்சூழல்களில் பல்வேறு கூறுகளாக, மூன்று கூறுகளாக இயக்கம் பிரிந்தது. நாங்கள் அனைவரும் ஒன்றாக இணைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் நாங்கள் எல்லோரும் அந்த கருத்துக்களை வலியுறுத்தினோம். ஆனால் அந்த கருத்துக்கள் பரிமாறப்பட்டதை தவிர செயல்படுத்த இயலவில்லை. ஆகவேதான் இன்றைய சூழ்நிலையில் ஒரே ஒரு கருத்தை நான் சொல்ல விரும்புகிறேன். நான் என்று ஒருவன் நினைத்தால், நான் என்று ஒருவன் நினைத்தால் ஆண்டவன் தான் என்று கண்டித்து விடுவான், பார்த்து கொள்வார். ஆண்டவன் தான் என்று பார்த்து கொள்வார். இதுதான் இன்றைய சூழ்நிலை. இறைவன் எல்லோருக்கும் மேலே இருக்கிறான். இறைவன் நம்மை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். ஆகவேதான் அந்த அடிப்படையில் என்னுடைய பயணங்களை மேற்கொள்கிற போது முதலே பொறுப்புகளை எடுத்தார்கள். எல்லோரும் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என்று நான் தேவர் ஜெயந்திக்கு சென்று எல்லோருடையும் பேச வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் அந்த நிகழ்ச்சிக்கு நான் சென்றேன். சென்று திரும்பி 2 நாட்களுக்குள்ளேயே உறுப்பினர் பதவி கூட எடுத்து விட்டார். 50 ஆண்டு கால வரலாற்றில் இந்த இயக்கத்திற்காக ஏற்றத்தாழ்வுகளை சந்தித்த எனக்கு கிடைத்த பரிசுதான் உறுப்பினர் பதவி கூட எடுக்கப்பட்டிருக்கிற நிலை இருக்கிறது. என்னோடு மட்டுமல்ல, என்னை சார்ந்தவர்களும் அந்த பதவிகளை எடுத்தார்கள். அதோடு அவர் நின்று விடவில்லை. மகேஷ் என்பவர் அவருடைய தந்தை மாமன் ஒரு விபத்திலே இறந்து விட்டார், காங்கேயத்திற்கு அருகாமையில். அவருடைய இல்லத்திற்கு சென்ற துக்கத்தை விசாரித்தவுடன், நீ ஏன் அனுமதித்தார் அவரை என்று அடிப்படை உறுப்பினரிலிருந்து அவர் நீக்கப்பட்டார். துக்கத்துக்கு செல்வதே, வேதனைக்கு சென்று விசாரிப்பதே தவறென்று அந்த இளைஞரை, ஒரு பொறுப்பிலே இருக்கின்றவரை அடிப்படை உறுப்பினரிலிருந்து நீக்கப்பட்டது என்பது இதுவரையிலும் தமிழகத்தின் வரலாற்றில் நடைபெறாத ஒன்று என்பதை நான் இந்த நேரத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதற்கு பிறகு என்னுடைய முடிவை பொறுத்தவரையிலும் இன்றைக்கு தெளிவான முடிவுகளை மேற்கொண்டுதான் நேற்றைய தினம் சட்டமன்ற உறுப்பினருடைய பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இன்றைக்கு கழகத்திலே தமிழக வெற்றிக் கழகத்தில் நான் இணைந்திருக்கிறேன். ஏன் இங்கே இணைந்தார்கள் என்ற ஒரு கேள்வி கூட கேட்கக்கூடும். இதற்கு காரணங்கள் இருக்கிறது. இன்று திமுக வேறல்ல, அண்ணா திமுக வேறு என்பது அல்ல, உங்களுக்கு தெரியாத ஒன்றல்ல. இரண்டும் ஒன்றாக இணைந்துதான் பயணங்களை மேற்கொண்டு வருகிறார் என்பதை நாடு அறிந்து கொண்ட ஒன்றாக இருக்கிறது.
அதிமுக கட்சியில 54 வருட அரசியல் வாழ்க்கையை முடிச்ச sengottaiyan அவர்கள் தற்போது TVK கட்சியில தன்னை வந்து இணைச்சுக்கிட்டாரு. இப்படி இருக்க சூழல்ல செய்தியாளர் சந்திப்பின் போது பேசிய sengottaiyan அவர்கள், ஜெயலலிதா அம்மா மறைவுக்கு பிறகு நாங்க எல்லாருமே 3 குரூப்பா பிரிஞ்சிட்டோம். எப்படியாவது மறுபடியும் ஒன்னா சேரணும் அப்படின்னு கருத்துக்களை வந்து பரிமாறினோம். ஆனா கருத்துக்கள் வந்து பரிமாறப்பட்டதை தவிர செயலளவுல எதுவுமே நடக்கல. அதிமுகல 50 ஆண்டுகால அரசியல் வாழ்க்கையை நான் முடிச்சிருக்கேன். இப்போ நான் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளும் போது அதிமுகல இருந்து என்னோட பொறுப்புகள் எல்லாமே பறிக்கப்பட்டுச்சு. தேவர் ஜெயந்தியில போய் எல்லாரையும் சந்திச்சு மறுபடியும் ஒன்னா சேரலாம் அப்படின்னு தான் போனேன். ஆனா உறுப்பினர் பதவியிலிருந்து கூட என்னை தூக்கிட்டாங்க. 50 ஆண்டுகால அரசியல் வாழ்க்கைக்கு எனக்கு கிடைச்ச பரிசு இதுதான் அப்படின்னு சொல்லணும். ஒரு துக்க வீட்டுக்கு போனா கூட அதுக்கு கூட போகக்கூடாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு மோசமான கட்சியா இப்போ இருக்கு. இந்த நிலைமையில தான் தற்போது கட்சியானது இருக்கு. தமிழகத்துல திமுக மற்றும் அதிமுக ரொம்ப காலமா ஆட்சி பண்ணிட்டாங்க. தற்போது இருக்கக்கூடிய அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ரொம்ப பெரிய வித்தியாசம் இல்லை. இதனாலதான் TVK கட்சியில இணைஞ்சேன் அப்படின்னு sengottaiyan அவர்கள் தெரிவிச்சிருக்காரு.